ஸோ வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு காட்சி பார்த்துடலாம் நம்ம பண்ணைய. இன்றைக்கி இரவில் தான் வீடியோ எடுக்கிறோம். என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, காலேஜில் செமஸ்டர் போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு லவ் பேர்ட்ஸ்லேருந்தே போயிடலாம். நம்ம அரசன் தான் வெளியே உட்காந்துருக்காப்புல, அரசி உள்ளே தான் இருக்காப்புல. இப்போ லவ் பேர்ட்ஸை வந்துட்டு உள்ளே போய் வீடியோ எடுத்தால் என்ன பிரச்சனைனா, அது பயந்துட்டு முட்டையை கீழே தள்ளி விட்டுருது. இதோட 3 முட்டை டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால தான் உள்ள பானையிலேருந்து எடுக்க முடியல. ஆனால் குஞ்சு பொரிச்சா நான் அப்டேட் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சு உள்ள பானையில் ஒரு எக் இருக்குன்னு நினைக்கிறேன். அரசி உள்ளே தான் இருக்காங்க. தண்ணி மட்டும் இல்லை, காலையில் தான் வைக்கணும். காலையில் இந்த டைமெல்லாம் பனிக்காலம் கட்டி சுடு தண்ணி தான் வைக்கணும். அரசி உள்ளே இருக்குது. அரசன் அரசி பேர் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க அப்படியே வேறு ஏதாவது பார்க்கலாம். பாருங்கள், அரசன் உள்ளே போயிட்டாப்புல. அவர் போய் டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குள்ள நம்ம அந்த சைடு போயிடலாம். இது நம்ம ஆட்டுக்குட்டி கட்டியிருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு புதுசாக ஒரு அப்டேட் பண்ணோன்னா, நைட்டு கோழி இந்த இடத்துல இந்த கூண்டில் அடைச்சிடலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் வந்துட்டு பிளான் நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் அது கோழி கொஞ்சம் பெருசு, ப்ளஸ் 2 குஞ்சும் கட்டி ஒன்றும் தாக்கு பிடிக்க முடியல போல். அதனால எப்பயும் போல் கொடாப்புலேயே மூடிட்டோம். இன்னும் வருங்காலத்தில் கோழி வாங்கலான்ட்டு இருக்கோம். வாங்கினா இதுதான் அதோட பிளேஸ், கோழியோட பிளேஸ். ஃபஸ்ட்டு இதுதான் நம்ம லவ் பேர்ட்ஸ் வச்சுருந்தோம். ஓல்டு வீடியோலாம் காமிச்சிருப்பேன். ஆனால் அந்த லவ் பேர்ட்ஸ் இப்போ இதில் மாற்றினங்காட்டி தான், ஸோ இந்த கூண்டில் மாற்றினங்காட்டி தான் அது குஞ்சே பொரிச்சிருக்கு. ஐ மீன் முட்டை வச்சிருக்கு. நான் குஞ்சு பொரிக்கலை, பொரிக்கும்னு நம்புகிறேன். இது கோழி கூண்டு. அடுத்து கோழி வந்துட்டு இங்கேயே எடுத்துகிட்டு வந்து செட் பண்ணியாச்சு. ஐ மீன் கொடாப்புலேயே விட்டாச்சு. பழைய வீடியோவில் சொல்லியிருந்தால் ஒரு குஞ்சை காணோன்னு, 2 குஞ்சு தான் இருக்குது. பாருங்கள், தலை தெரியும். இப்போல்லாம் வந்துட்டு பனிக்காலங்காட்டி நீங்கள் காலையில் எவ்வளோக்கு எவ்வளோ லேட்டாக கோழி திறந்து விட்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. கோழி ஆகட்டும் ஆடாகட்டும் எதாக இருந்தாலும் கொஞ்சம் பனியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் திறந்து விடுறது நல்லது. ஒரு 9 மணி போல் திறந்து விடணும் கோழி ஆடு எல்லாமே. ஏன்னா ஆடெல்லாம் வந்துட்டு நீங்கள் பனிக்காலத்தில் திறந்து விட்டிங்கன்னா அது போய் அந்த பனியோட பிண்டை சாப்பிட்டுச்சுன்னா வயிற்றுல போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா எங்கள் 2 ஆட்டுக்கு அப்படி தான் போயிட்டு இருக்குது. ஸோ அதனால தான் அனுபவத்தில் சொல்கிறேன். மொத மொத இதுக்கு தான் வயிற்றுல போச்சு. அப்புறம் பொட்டை குட்டிக்கு போச்சுன்னு சொன்னேன். இது நம்ம கெடாபாய், இவர் தான் பெரியவர். இதெல்லாம் பாருங்கள், காதில் எவ்வளோ உண்ணி இருக்குன்னு. இதுக்கு எல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அந்த உண்ணி போக மாட்டேங்குது.
கடைசியில் போட்ட வீடியோ சொல்லியிருப்பேன் இதுக்கு வயிற்றுல போகுதுன்னு. இதுக்கு வயிற்றுல போகிறது சரியாயிடுச்சு. பாருங்க, நல்லா புழக்க போயிட்டுருக்கு. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா வாழை இலை, பச்சை வாழை இலை திங்கிறது இல்லை, அதனால கொஞ்சம் காயிட்டுன்ட்டு கொஞ்சம் பரப்பி போட்டிருக்கோம். நல்லா காஞ்சிச்சுன்னா நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. இது வந்து இலை கடையில் வந்துட்டு இலை சைடு இலையெல்லாம் அறுத்து போடுவாங்க, அந்த இலை தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆட்டுக்கு பக்கத்தில் தான் போட்டிருக்கோம். இந்த ஆட்டுக்கு தேவையானது சாப்பிட்டு காயிட்டுன்னு. இது நம்ம குருமக்குட்டி. இது நம்ம நாய் நண்பர். நாய் நண்பரை விட நாலு கால் நண்பர். இவரெல்லாம் எப்போ வந்தாலும் சுறுசுறுப்பாக தான் இருப்பாப்புல. நல்லா பனியும் பெய்யுது, நல்லா விருப்பாக இருக்குது வெளியே. இந்த தலையிலலாம் பாருங்கள் பனி இறங்குறது தெரியும், நல்லா பனி. ஆனால் இவர் வந்துட்டு ஜாலியாக இருக்காப்புல. இன்னும் சாப்பாடு போடல, நைட்டு சாப்பாடு. பாருங்கள் பனியில் நாய் நனைஞ்சிருக்கு. ப்ளஸ் இங்கே கொஞ்சம் மழை துளியும் துளிக்குது. பாருங்க பாருங்க, நம்ம நாய்க்குட்டி சேட்டைன்னு ஒரு வீடியோ எடுத்து போடலாம், ஒரு லாங் வீடியோ. நாய்க்கு ஏதோ பேர் வைக்கணும், நாய்க்கு என்ன பேர் வைக்கலான்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது நம்ம டீ போடுற குட்டு. இன்றைக்கி எதுவும் டீ போடல, சாயந்தரம் தான் போட்டிருப்போம், ஆனால் எதுவும் போடல. இங்கே நம்ம சேவல் இருக்காப்புல, அவரை போய் டிஸ்டர்ப் பண்ண வேணாம். டிஸ்டர்ப் பண்ணால் எந்திரிச்சு வெளியே ஓடிடுவாப்புல. அவ்வளோதான் கைஸ் வீடியோ. நம்ம வந்துட்டு வீடியோ சும்மாலாம் எடுத்து போடுறதில்ல, நம்மக்கிட்ட இருக்க பெட்ஸ் வந்துட்டு அப்பப்போ பண்ணுற அப்டேட்ஸு அந்த மாதிரி தான் எடுத்து போட்டிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல நல்ல கண்டென்ட் கொடுக்கலாம். ஏன்னா நானும் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு தான், எனக்கு எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு நானும் வந்துட்டு என் ஆம்பிஷன்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் அப்படி ஒரு கனவை நோக்கி பயணிக்கிறேன். கொஞ்சம் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். வியூஸும் போக மாட்டேங்குது, லைக்கும் போக மாட்டேங்குது. இருந்தாலும் நான் வீடியோ எடுத்து எடுத்து அப்டேட் பண்ணுறேன். வளர்ந்து வர பையன், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.